வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இது இலங்கையர்களுக்கு, இலங்கைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை ஒரு மைல்கல்லை எட்டியிருக்கிறது இந்த வருடம். அதுவும் நவம்பரோட, இந்த நவம்பர் தொடங்கின இந்த ஒன் வீக்குள்ளே இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை மிகப்பாரிய ஒரு மைல்கல் வளர்ச்சியை தொட்டிருக்கிறது, பெரிய சாதனையை படைத்திருக்கிறது. என்ன விஷயம் என்றா, இந்த நவம்பர் முதல் 5 நாளில் மட்டும் 61,890 டூரிஸ்ட் வந்து நாட்டுக்குள்ளே வந்திருக்கணும் இலங்கையை சுற்றி பார்ப்பதற்காக. இந்த அங்கே வெளிநாடுகளில் வின்டர் சீசன் துவங்கினபடியாக அதிகளவான ஆட்கள் வந்து உள்ளுக்க வந்திருக்கணும். அதை விட என்ன மைல் ஸ்டோன் என்று பார்த்தோம்னா, சுமார் இந்த நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கோடையே இலங்கைக்குள்ள உள்ளுக்க வந்த மொத்த சுற்றுலா பயணிகள் இந்த ஆண்டுக்குள்ள சுமார் 19,23,502 பேர் வந்திருக்கணும். அதாவது 2 மில்லியனை தொடப்போது இந்த முதல் வீக்குக்குள்ளேயே. கடந்த வருடமும் 20 லட்சத்துக்கு சொச்சமான பயணிகள் வந்திருந்தார்கள். ஆனால் நவம்பர் இந்த முதலாவது வீக்குக்குள்ளே 2 மில்லியனை தொடப்போது. இது இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையினுடைய வரலாற்றில் என்றுமே பதியப்படாத ஒரு சுற்றுலாவாசிகளுடைய வருகை. ஆகவே சுற்றுலாத்துறை, இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை மிகவும் வளர்ச்சி கண்டிருக்கிறது. இலங்கை ஒரு பாதுகாப்பான நாடாகவும் ஒரு அழகிய நாடாகவும் இப்போ இருக்கிறபடியா, ஒரு தீவாகவும் இருக்கிறபடியா, பல சுற்றுலா மையங்களும் இருக்கிறபடியால் அதிகளவு சுற்றுலாவிகள் இப்பொழுது இலங்கைக்குள்ள வந்திருக்கிறார்கள். இலங்கை சுற்றுலாத்துறையினுடைய வரலாற்றில் என்றும் இல்லாதவாறு 1.9 மில்லியன் இப்போ இந்த இடப்பகுதிக்கு 2 மில்லியனை தொடப்போகுது. ஆகவே ஆண்டு முடிவுக்குள்ள 2.1 மில்லியனுக்கு மேலே 21 லட்சத்துக்கு மேற்பட்ட பயணிகள், 22 லட்சத்துக்கு மேற்பட்ட பயணிகள் வருவதற்குரிய ஏது நிலைகளைத்தான் புள்ளி விவரங்கள் காண்பிக்கின்றன. இது இலங்கை சுற்றுலாத்துறைக்கும் இலங்கைக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இலங்கையர்களும் மகிழக்கூடிய செய்தி. எங்களுடைய நாட்டை இவ்வளவு பேர் ஆர்வமாக பார்க்க வருகிறார்களா என்று.
Travelers from across the globe are once again drawn to Sri Lanka, captivated by its legendary tradition of hospitality, breathtakingly diverse landscapes, and a cultural heritage that spans centuries. With world-class travel destinations, enhanced infrastructure, and a growing portfolio of attractions, Sri Lanka is rapidly emerging as South Asia's premier travel hotspot for 2025. From January to date, the island has welcomed over 1.5 million visitors, marking a 20% increase compared to the same period last year. The Ministry of Tourism states that 2025 is shaping up to be a landmark year for the revival of Sri Lanka's tourism industry. According to a report released by the ministry, the exact number of tourist arrivals stands at 1,565,600.
India continues to be the leading source of tourists, accounting for 21% of the total arrivals so far. Sri Lanka continues to experience a robust resurgence in international tourism, with 129,226 tourists arriving during the first 17 days of August alone. According to the Ministry of Tourism, January recorded the highest number of arrivals in the first 7 months of 2025, with 252,761 tourists entering the country. This was followed by 240,217 arrivals in February, 229,298 arrivals in March, 174,608 arrivals in April, 132,919 arrivals in May, 138,240.
எந்த நாட்டிலேருந்து அதிகளவாக பயணிகள் வந்து குதித்திருக்கிறார்கள் இலங்கைக்குள்ளே என்று பார்த்தோமென்றால் முன்னணியில் இருப்பது வந்து இந்தியா தான். இந்தியாவில் இதுவரைக்கும் இந்த நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கின்ற இதுக்கு இதுவரைக்கும் வந்து 4,38,946 சுற்றுலாவிகள் சுற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். வேறு இதில் சுற்றுலாவிகளாக வந்திருக்கிறார்கள். அதை விட யூகேலேருந்து, அதாவது ஐக்கிய ராச்சியத்திலேருந்து அதிகளவாக வந்திருக்கிறார்கள். 1,79,277 பேர் வந்திருக்கிறோம். ரஷ்யாவில இருந்து கன பேர் அள்ளு கொள்ளையாக வந்திருக்கிறோம். 1,21,481 பேர். ஜெர்மனி அடுத்தடுத்த பிடிக்குது. 1,14,541 சுற்றுலாவிகள் வந்திருக்கிறோம். அடுத்தது சைனாவிலிருந்து 1 லட்சம் சொச்சமான சுற்றுலாவிகள் வந்து உள்ளுக்குள்ள இதுவரைக்கும் வந்திருக்கிறோம். சுமார் இந்த நவம்பர் மாதத்தில் அதிகளவா 61,890 இந்த ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ள மட்டும் வந்திருக்கிறோம் அள்ளு கொள்ளையாக. இலங்கை சுற்றுலாத்துறை வந்து என்றுமே வரலாறுல இல்லாத ஒரு வரவாக இது பார்க்கப்படுகின்றது. சராசரி ஒரு நாளைக்கு 6,000 சுற்றுலாவிகள் உள்ளுக்குள்ள வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இது இலங்கை சுற்றுலாத்துறைக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு மைல்கல் வளர்ச்சி. அதாவது உலக நாடுகளிலே இத்தனை நாடுகள் இருக்கு. உங்களுக்கு முதல் தெரியும், முதல் ஒரு சுற்றுலா நாடுகளினுடைய அறிக்கை வெளிவிடப்பட்ட போது ஒரு தளத்தினூடாக இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் தான் உலகத்தில் இரண்டாவது சுற்றுலா மையத்துக்குரிய இடமாக தெரிவு செய்யப்பட்டிருந்தது. வடக்கு பகுதி மக்கள் அனைவரும் அல்லது யாழ்ப்பாணத்தவர்கள் இலங்கையர்களாக அது மகிழக்கூடிய ஒரு விடயமாக உலகம் பூராகவும் அது பூரிப்பாக பார்த்தார்கள். அந்த வகையிலே இலங்கை இப்பொழுது ஒரு சுற்றி பார்ப்பதற்குரிய மகிழ்ச்சியான நாடாகவும் ஒரு அழகான நாடாகவும் பாதுகாப்பான நாடாகவும் உங்களுக்கு தெரியும். பல நாடுகளில் இப்போ இந்தியாவில் கூட தலைநகரில் குண்டு வெடிக்குது, கார் குண்டு, வெவ்வேறு நாடுகளில் போர் சூழல்கள் பதற்றங்கள் இருக்குது. அதால் பெரும்பாலும் மற்றது இயற்கை அழிவுகள் சில நாடுகளில் இருக்குது. உதாரணமாக பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா அப்படியான நாடுகளில் இயற்கை சீற்றங்களும் இருக்கிறபடியாக இந்த மாதங்களில் வந்து இலங்கையைத்தான் தேர்வு செய்யணும். ஏனென்றால் அழகிய நாடு, பூகம்பம் இல்லை, ஒரு பெருசாக ஒரு இயற்கை அழிவுகள் இல்லை. சுற்று தீவாக காணப்படுகிற ஒரு அழகிய தீவு, பல்வேறு கிளைமேட்ஸ் இருக்குது, பல்வேறு வலயங்கள் இருக்குது, பல சுற்றுலா தலங்கள் இருக்குது, பல்வேறு மக்களுடைய கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் இருக்குது, ஒரு அமைதியான நாடு என்றபடியாக அதிகமாக சுற்றுலாவிகள் இலங்கைக்குள்ள விரும்பி வருகின்றனர். இதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி இந்த Tourism செக்டரை வந்து இன்னும் டெவலப் பண்ண வேணும். வெற சுற்றுலாவிகளை எங்கள் நாட்டினுடைய பாரம்பரியங்களை தாண்டி அவர்களிடம் நாங்கள் அதிகளவாக பணச்சுரண்டல்களோ இல்லை ஏமாற்றுகிற வேலையோ அவர்களை அடித்து துன்பப்படுத்துகிற காட்சிகள் தென்னிலங்கையிலே பதிவாயின. அதெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும். அவர்களை மரியாதைக்குரியதாக நடத்தினால்தான் இன்னும் பலர் ஈர்க்கப்பட்டு வருவார்கள். அதுவும் யாழ்ப்பாணத்தை வந்து ரெண்டாவது சுற்றுலா மையமாக பிரபல சுற்றுலா தலங்களை தெரிவு செய்கின்ற சஞ்சிகை வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இப்படி அள்ளுகொள்ளையா வருகிற சுற்றுலாவிகள் யாழ்ப்பாணம் வடக்குக்கும் கட்டாயம் வருவார்கள். ஆகவே சுற்றுலாத்துறையைத்தான் இளைஞர்கள் ஃபோக்கஸ் பண்ண வேணும். வேலை இல்லை, வாய்ப்பு இல்லை என்று இருக்காம நீங்கள் இந்த சுற்றுலா அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டில் வந்து வடக்கு யாழ்ப்பாணத்தை நோக்கியெல்லாம் பல சுற்றுலாவிகள் வந்து வருவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே சுற்றுலாத்துறையை மையமாக கொண்ட உங்களுடைய தொழில் முனைவுகளை நீங்கள் தொடக்க வேண்டும். அதற்குரிய பிளானை நீங்கள் வச்சிருக்கணும். ஏண்டா வளர்ந்து இந்த எப்பவுமே இலங்கை வந்து சுற்றுலாவுக்குரிய மையம் இப்படி அமைதியாகவும் இந்த பொருளாதார சிக்கல் இல்லாமையும் மற்றது வந்து ஆட்சி முறைமை அமைதியாகவும் இருக்கும் பட்சத்தில் அதிகளவு சுற்றுலாவிகள் வருவார்கள். அதுவும் வடக்குக்கு வருகின்ற பொழுது எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்கும். என்ன முறையில் சுற்றுலா மையங்களை அமைக்கிறது, சுற்றுலாவிகளை ஈர்க்கிற பொருட்களை உருவாக்குறது, அதை விற்கிறது, மற்ற அது சார்ந்த பாரம்பரிய உணவுப் பொருட்களை வந்து இவர்கள் வருகின்ற காலங்களில் காட்சிப்படுத்துகின்ற விடயங்கள் எல்லாத்தையும் செயற்படுத்த வேண்டும். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த கடல் உணவுகளுக்குரிய அந்த போட்டிகள், அந்த கடலுணவு சார்ந்த வர்த்தக கண்காட்சி நடைபெற்றது. அதுபோல இன்னும் ஊக்குவிக்கப்பட வேண்டும், சுற்றுலாவிகளை ஈர்க்க வேண்டும். வடக்கு மண் இன்னும் வளர வேண்டும் என்றால் சுற்றுலாத்துறை சம்பந்தமாக பல முதலீடுகளையும் தொழில் முனைவோர்களையும் உள்ளீர்க்க வேண்டும். இளைஞர் யுவதிகளுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும். அதுதான் சிறந்த விடயம். ஆகவே உறவுகளே, இந்த இன்றைய காலங்களில் இலங்கையில் ஒரு அமைதியான ஆட்சி முறைமையும் மற்றது பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையாக இருக்கிறபடியாகவும் பாதுகாப்பு சூழல் நிகழ்வதாலும் தான் இவ்வளவு அள்ளு கொள்ளையாக இப்போ 2 மில்லியனை தொடப்போகுது இந்த மாதத்துக்குள்ள. ஆகவே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இலங்கையர்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த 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 டூரிசத்தால் வந்து இலங்கை அரசுக்கும் வந்து கஜானா நிரம்பிக் கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த சுற்றுலாத்துறையில முதலிடுவதற்கும் அதில் தொழிலை வந்து முனைவதற்கும் இளைஞர்கள் யுவதிகள் தயார்படுத்தப்பட வேண்டும் என்றும் நாங்கள் கூறிக்கொண்டு ஒரு மகிழ்ச்சியான செய்திதான். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். தொடர்ந்தும் யூடியூப் தளத்தினூடாகவும் தொடர்பில் இருங்க, பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.